வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Academy, நான் கந்தசாமி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை முக்கியமா நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம டெய்லி லைவ் டெஸ்ட் நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, ஈவினிங் வந்து எந்த டைம் உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா, காலையில் சார் நாங்கள் ஈவினிங் வந்து ஆறு மணிக்கெல்லாம் அஞ்சு மணிக்கு நம்ம வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம ஸ்கூல் விட்டு வரதுக்கு லேட் ஆகுது, அதனால நீங்க கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னாங்க. ஆறு மணிக்கு வச்சோம். சரி, ஆறு மணிக்கு வைக்கிறது உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கா, இல்ல ஏழு மணிக்கு கன்வீனியன்ட்டா, எட்டா? இது வந்து இந்த மூணு டைம்ல நீங்க ஃபர்ஸ்ட் வந்து சூஸ் பண்ணி கொடுத்துருங்க, சரிங்களா? ரெண்டாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, இதுல வந்து இங்க பாருங்க, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், அதாவது TNTET கொஸ்டின்ஸ் வந்து ENGLISH ENGLISH மற்றும் MATHS, இந்த ரெண்டு மட்டும் ரெண்டுலயும் எது மட்டும் நம்ம படிச்சா போதும். Important topic, very very important topic சொல்லக்கூடியது போன ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்ல அதிகமான கேள்விகள் எந்தெந்த டைட்டில் இருந்து எடுத்தாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு MATHS அண்ட் ENGLISH பார்க்க போறோம். அப்புறம் இன்னொரு விஷயத்தை நான் கூடவே சொல்லிட்டேன். சார் நீங்க மிஸ்டு கால் கொடுக்க சொன்னீங்க, நாங்க வந்து சேவ் பண்ணோம், சேவ் பண்ண அதாவது மிஸ்டு கால் கொடுத்தோம், ஆனா நீங்க வந்து சேவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லும் பொழுது இப்ப எத்தனை பேர் வந்து மெட்டீரியல்ஸ், அதாவது மிஸ்டு கால் கொடுத்துருக்கீங்க இல்லைன்னு நான் சொல்ல, பட் ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, நான் இங்க சேவ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இப்ப ரெட் கலர் இருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸ் அத்தனையுமே பாத்தீங்கன்னா மிஸ்டு கால் தான். இப்ப நம்ம பேசிட்டே இருக்கும்பொழுது செகண்ட் பை செகண்டா நிறைய மிஸ்டு கால் வந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் மிஸ்டு கால் மேல வந்துட்டு இருக்கு. இப்ப நாங்களும் மூணு நாள் ஸ்டாஃப் உட்காந்துட்டு இதை உட்காந்து சேவ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு நம்பரையும் நம்ம சேவ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது சேவ் பண்ண முடியல. இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல் டே பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே எங்களால சேவ் பண்ணவே முடியல, ஆயிரம் நம்பர்ஸ் மேல வந்துட்டு இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆயிட்டு இருக்கு. சார் எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை, எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. இது அத்தனையுமே உங்களுக்காக தான் நம்ம செய்யறோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யற போறோமே அத்தனை அத்தனையுமே உங்களுக்காக தான். ஏன்னா டெஸ்ட் வந்து நம்ம கொஸ்டின் எடுத்து அதை டெய்லியுமே உங்களுக்கு அந்த பிடிஎஃபா ரெடி பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற அந்த ஒரு ஃப்ரீயாவே இதை நான் செய்யறது இந்த ஒர்க் அத்தனையுமே உங்களுக்கு உங்களுக்காக மட்டும் தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதனால எல்லாருமே எங்களுக்கு வேணும், சரிங்களா? அதனால நீங்க மெட்டீரியல் வாங்கின ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான், கிளாஸ் வந்து ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட் மட்டும் தான்றதால கண்டிப்பா கிடையாது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த உண்மையும் கிடையாது. இது அத்தனையுமே நீங்க மிஸ்டு கால் கொடுத்த ஒவ்வொருத்தருமே ஒவ்வொருத்தருடைய நம்பர் இதுல சேவ் பண்ணிருக்கோம். அப்புறம் மிஸ்டு கால் கொடுக்குறப்பையும் கொஞ்சம் பார்த்து கொடுங்க. என்ன நான் கேட்டுக்கிறேன்னா, ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டாரு. கேட்கும் பொழுது சார் நாங்க வந்து மிஸ்டு கால் கொடுக்கறதுக்காக கால் பண்ணேன். ஆ சரிங்க அப்படின்ட்டு வச்சுட்டேன். மறுபடியும் அவங்களே ஃபோன் பண்ணி மிஸ்டு கால் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இங்க என்னன்னா, அவங்க ஃபோன் பண்ணும் பொழுது அந்த நம்பர் எங்ககிட்ட இருக்கும், அதையே நாங்க சேவ் பண்ணி கொடுத்துருவோம். சார் அதை நான் மிஸ் கால் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கெல்லாம் வேணாம். ஜஸ்ட் நீங்க நாங்க பேசும்பொழுது இங்க எங்களுக்கு உங்களுடைய கால் வெயிட்டிங் வந்தாலே அந்த நம்பர் எங்ககிட்ட இருக்கும், அதை அப்படியே சேவ் பண்ணிக்கோங்க. Don't worry, உங்களுக்கு எல்லா நம்பரும் சேவ் பண்ணி. அப்புறம் இன்னொன்னு சார், குரூப்ல மத்தவங்க நம்பர்ல எடிட் ஆகலையே, இது ப்ராட்காஸ்ட் குரூப். ஏன்னா இந்த ப்ராட்காஸ்ட் குரூப்பை நான் உங்ககிட்ட காட்டுறேன். இதுல நம்ம இப்போ ஒரு நார்மலா ஒரு குரூப் நம்ம இது பண்ணி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த குரூப் வந்து மத்தவங்க நம்பர் அதுல எடிட் ஆகும். அது வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரைவேசி நிறைய பாதிக்கும். மத்தவங்க வந்து இது ஏற்கனவே நிறைய நம்ம அனுபவிச்சோம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு குரூப் இப்படி ஓப்பன் ஆகும். இது வந்து ப்ராட்காஸ்ட் குரூப். இதுல எல்லாருமே இருப்பாங்க. இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க அப்படின்னா எல்லாம் எங்க கிட்ட இவங்க நம்பர் இருக்கும். ஆனா இன்னொருத்தர் நம்பர் இன்னொருத்தருக்கு தெரியாது. ஏன்னா அது ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரைவேஸ்க்காக நம்ம பண்றோம். ஏன்னா நம்மள நம்பி ஒரு ஸ்டூடெண்ட் அனுப்புறாங்க அப்படின்னா அவங்க நம்பர் வேற யாராவது எடுத்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ராட்காஸ்ட் குரூப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கோம். அதனால சார் எங்க நீங்க குரூப்ல ஆட் பண்ணேன்னு சொன்னீங்க, குரூப்பே காணோம் அப்படின்னு கேட்கணும். ப்ராட்காஸ்ட் குரூப் நீங்க இருக்கும், நாங்க போடுற தகவல்கள் அத்தனையும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். மற்றவங்க நம்பர் உங்களுக்கு எடிட் ஆகாது. அதனால don't worry.
நான் சொல்ற ஒரே ஒரு முக்கியமான விஷயம், கால் பண்ண ஒவ்வொருத்தருடைய நம்பரும் நாங்கள் சேவ் பண்ணி ப்ராட்காஸ்ட் குரூப்பில் நாங்கள் சேவ் ஆட் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொரு தகவலும் வந்துட்டே இருக்கும். சரி, இன்னைக்கு நம்ம யூஸ்ஃபுல்லா இன்னொரு முக்கியமான தகவல் என்ன சொல்ல போறோம் அப்படின்னா சப்ஜெக்ட். இதுல இங்கிலீஷ்ல எதை மட்டும் படிச்சலாம் சார்? சென்டென்ஸ் பேட்டர்ன் பதினோரு கொஸ்டின்ஸ் போன முறை கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, நீங்களே எந்த டைட்டில்ஸ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நீங்க பாத்துக்கோங்களேன். பதினோரு கொஸ்டின்ஸ் போன எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. டென்சஸ்ல பாருங்க, முப்பது கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க டென்சஸ்ல. அது என்னென்ன கேள்விகள் அப்படிங்கிறது கீழே கொடுத்துருக்கு. சரிங்களா? இது ஒண்ணு. இந்த முப்பது கொஸ்டின்ஸ் போனதுக்கு அப்புறம் இன்னும் வேற என்ன டைட்டில் மட்டும் நீங்க நீங்களே கண்கூட பாருங்க. இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், இதெல்லாமே போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த டெட்டோட கொஸ்டின்ஸ் இது. அதனால இதுல நீங்களே பார்த்துட்டு எந்த டைட்டில் இம்பார்ட்டன்ட் இங்க பாருங்க. Parts of speech, noun, verb, adjective, conjunctions, அதே மாதிரி ப்ரோனவுன், அட்வெர்பு, ப்ரிப்போசிஷன், இன்டர்ஜெக்ஷன், நாற்பத்தி ஒன்பது கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க இந்த டைட்டில் இருந்து மட்டுமே. புரியுங்களா? அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க படிங்க வேணாம்னு சொல்லல, நீங்க பல்கா எல்லாத்தையும் படிச்சு அங்க போய் கன்ஃபியூஸ் ஆகி உக்காடுறதை விட செலக்டிவா இந்த மாதிரி அதிகமான கேள்விகள் கேட்டிருக்கக்கூடிய அந்த டைட்டிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுல ஃபிங்கர் டிப்க்கு உங்களுடைய மெசேஜை கொண்டு வந்துருங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல சேஃப்டி ஆயிருங்க. முதல்ல மார்க் நம்ம நிறைய ஸ்கோர் பண்ணக்கூடிய அந்த இடத்த அந்த ஜோன்ல நம்ம சேஃப்டி ஆயிடும். சரிங்களா? ஸோ இது நாற்பத்தி ஒன்பது கொஸ்டின்ஸ் இதுல கேட்டிருக்காங்க. இது மட்டும் இப்போ இந்த நாற்பத்தி ஒன்பது கொஸ்டின்ஸ் நான் இப்போ ஸ்க்ரோல் பண்றேன். இதுல இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கொடுத்துறேன். நமக்கு இங்க தேவையானது என்ன அப்படின்னா, எந்த டைட்டில்ல இங்கிலீஷ்ல கேட்டிருக்காங்க, நம்ம எதை மட்டும் படிச்சா போதும், எல்லாத்தையும் உட்காந்து மாங்க மாங்கன்னு படிக்குமா தேவையே இல்லை. இங்க பாருங்க, ஆக்டிவ் வாய்ஸ் அண்ட் பேசிவ் வாய்ஸ்ல ஏழு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரி, அப்போ இதுவும் இம்பார்ட்டன்ட் டைட்டில் தான். இங்க இதுல பாருங்க, சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ், இதுல அஞ்சு கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட்ல. அடுத்து இதுல பாருங்க, கொஸ்டின் டேக்ல பதிமூணு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்ப இதுவும் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் டாபிக்னு உங்களுக்கே தெரியும். அடுத்து இதுல பாருங்களேன், ஆர்டிகல்ஸ், இதுல ஒன்பது கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த ஆனு, தி, இதெல்லாம் வருது இல்லைங்களா, இந்த அத்தனையுமே அதுல பாத்துக்கலாம். ஸோ அதுல பாருங்க, டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன், இதுல வந்து ஏழு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த டைட்டில் எல்லாமே இந்த இதுக்கு கீழே இருக்கு. சரி, இது டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் ஸ்பீச் வந்துட்டு மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இன்னும் நிறைய இருக்கு. நான் கீழே உங்களுக்கு நான் வரிசை இருக்கு, இந்த பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இது வந்து நம்ம இங்கிலீஷ்க்கு மட்டும்தான் இந்த வேலை பண்ணியிருக்கோமா, எல்லா சப்ஜெக்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது வந்து இங்கிலீஷ் அண்ட் மேத்ஸ். இப்போ அடுத்து மேத்ஸ் பாருங்க. மேத்ஸ்லையும் இதே மாதிரி செலக்டிவா ஒரு சில டைட்டில் மட்டும் தான் கேட்டுட்டு இருக்காங்க. அது மேத்ஸ்ல வந்து பாருங்க, எண்கள், மெய்யெண்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிக்ஸ் டு என்ன சொல்றது ஆறாவது வந்து பத்தாவதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மேத்ஸ் இருக்கு பாருங்க. அந்த எண்கள் அப்படிங்கிற டைட்டில் இருந்து மட்டுமே பாருங்க எத்தனை கொஸ்டின்ஸ் வரிசை வருதுன்னு பாருங்களேன். எண்கள், அதாவது இம்பார்ட்டன்டான டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றது வந்து இந்த எண்கள், வாழ்வியல் கணிதம், இயற்கணிதம், அளவியல் இல்லைங்களா. ஸோ இந்த டைட்டில் எல்லாம் இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த எண்கள் அப்படிங்கிற டைட்டில் இருந்து மட்டுமே இப்போ கடைசி அந்த கொஸ்டின்ஸோட டோட்டல் கவுண்டிங் உங்களுக்கு இந்த இடத்துல போடுற பாருங்க. மொத்தம் முப்பத்தி நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க எண்கள் அப்படின்றது மட்டும். இப்போ வாழ்வியல் கணிதம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு தெரியும் சதவீதம், தனி வட்டி, கூட்டு வட்டி, அதே மாதிரி பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் நம்ம சொல்லியிருப்போம், விகிதம், விகித சமம், ஆட்கள் நாட்கள் கணக்கு, காலம் மற்றும் நேரம், இது எல்லாமே வந்து இதுல நமக்கு அந்த வாழ்வியல் கணிதத்துல தான் வருது. ஸோ அதுல இருந்து மட்டுமே பாருங்க, அந்த கொஸ்டினோட கவுண்டிங் மட்டும் பாருங்க. டோட்டல் கவுண்டிங் நாங்க இதுல போடல, கீழே உங்களுக்கு அது கொஸ்டின்ஸ் எத்தனை கேட்டிருக்காங்க, என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத இதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க.
இதுல பாருங்க, பட்டியல் மற்றும் நட்டம், இது விகிதம் மற்றும் விகித சமம், அந்த குட்டி குட்டி டைட்டில் எல்லாமே சேர்ந்து நேர் மற்றும் எதிர் விகிதங்கள், சதவீதம், தனி வட்டியும் கூட்டு வட்டியும் இதுல வந்துடும். இது வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த எக்ஸாம்ல இருபத்தி ரெண்டு கேள்விகள் வாழ்வியல் கணிதத்திலிருந்து மட்டுமே கேட்டிருக்காங்க. இப்ப அளவியல், அளவீட்டியல் நம்ம சொல்றோம், அளவைகள், அதாவது சதுரம், செவ்வகம் இதெல்லாம் இருக்குது பாத்தீங்களா. இந்த ஏரியாவில இருந்து பாருங்க, அளவைகள்ல டோட்டல் கொஸ்டின்ஸ் நான் கவுண்ட் பண்ணிடுறேன் உங்களுக்கு. இதுல அளவைகள் மட்டுமே, ஏன்னா இம்பார்ட்டன்ட் டைட்டில்ஸ் இதுல மட்டும் வெறும் ஒரு அஞ்சு டைட்டில் தான் வருது. ஃபர்ஸ்ட் மெய்யெண்கள் தொகுப்புல இருந்து நமக்கு அத்தனை கேள்விகள், அடுத்து வந்து வாழ்வியல் கணிதத்துல அத்தனை வந்திருக்கு. இப்போ வந்து அளவியல் அதுல வந்து நமக்கு எத்தனை கொஸ்டின் பார்த்தலாம் பாருங்க. இந்த அளவியல்ல மட்டுமே இருபத்தி நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இருபத்தி நாலுங்கிறது இவ்வளவுதான்றதில்ல, இன்னும் அதுல இன்டைரக்டா இப்ப டைரக்டா கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து இருபத்தி நாலு கொஸ்டின்ஸ்னா இன்டைரக்டா அவங்க கேட்ட டிஜிட்டோட வேல்யூ வேற வேல்யூ மாத்தி பட் அதே மெத்தட்ல இருந்து தான் அவங்க கேள்விகள் கேட்டிருப்பாங்க. இப்ப இயற்கணிதத்துல அல்ஜிப்ரா பாருங்க எத்தனை கொஸ்டின்ஸ் மொத்தமா வந்துருக்கு பாருங்களேன். இதுல ஒவ்வொன்றுமே அந்த மேக்ஸிமம் இதுல பாத்தீங்கன்னா அந்த பெருக்கல், வகுத்தல், இந்த மாதிரி கேள்விகள் தான் நிறைய கேட்டிருக்காங்க. இப்போ பதிமூணு கேள்விகள் இயற்கணிதத்தில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ அடுத்த டைட்டிலா சொல்றது தகவல் செயலாக்கம், அப்புறம் வடிவியல், இந்த புள்ளிகள், அந்த நிகழ்தகவலை வருது பாத்தீங்களா, இந்த மாதிரி டைட்டில்ஸ் எல்லாம் வந்துட்டு நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அது அத்தனையுமே இந்த பிடிஎஃப்ல நமக்கு இதுல கொடுத்தலாம். இது பாருங்க, சுற்றளவு மற்றும் பரப்பளவுங்கிறது நமக்கு அந்த அளவியல் வந்துடும். ஏற்கனவே இருபத்தி நாலு கேள்வி வருது, இது இருபத்தி ரெண்டு இருபத்தாறு கேள்விகள் இருக்கு. சமச்சீர் தன்மை, அதாவது இந்த மாதிரி டைட்டில்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ புள்ளியியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதே மாதிரி நிகழ்தகவு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஏரியாக்கள் இருந்தெல்லாம் அதிகமான கேள்விகள் வந்துட்டு இருக்கு. ஸோ அது எத்தனை, அதாவது எந்தெந்த டைட்டில் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்கிறத வச்சுதான் நம்ம இந்த டைட்டில்ஸை வச்சிருக்கோம். இதுக்கு மட்டும் நீங்க முக்கியத்துவம் கொடுத்து படிங்க போதும். சரிங்களா? சும்மா மலவெல்லாம் அதெல்லாம் படிக்கிறதில்ல. அப்புறம் பேசிக்கலாங்க. முதல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணிட்டு அடுத்து அடுத்த ஸ்டெப் என்னங்கிறது நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இருக்கிற குறைவான நேரத்துல இந்த ஒர்க்கை நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே டீச்சர்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you.